திராவிட கோமாளிகளின் விமர்சனங்கள் மற்றும் அடக்குமுறையை கேப்டன் வழி நின்று துணிச்சலுடன் சந்திக்கும் தைரியத்துடன் குலதெய்வம் விஜயகாந்த் யூடியூப் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த யூடியூப் சேனலுக்கு முழு ஒத்துழைப்பு தந்து உதவுமாறு உங்களிடம் இரு கரம் கூப்பி வேண்டிக் கொள்வது கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தாலுகா மருதங்கோட்டை சார்ந்த செல் முரளிதரன். நான் தேமுதிக கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் அணி செயலாளராகவும் செயல்பட்டு வருகிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
தேசிய முற்போக்கு திராவிட கழக சொந்தங்களுக்கும் அப்பாவி ஏழை எளிய தமிழ் மக்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இன்று தமிழகத்தில் திராவிட கோமாளியின் ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கோமாளி என்ற வார்த்தை நான் சொல்லவில்லை. இனம் இனத்தை அறியும் என்று தமிழில் ஒரு முதுமொழி உள்ளது. அதன் அடிப்படையில் தமிழக மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுத்த ஒரு முதலமைச்சர் ஒரு அரசு விழாவில் தன்னை எதிர்ப்பவர்களை கோமாளி என்று சொல்லி பேசியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு கோமாளியை பற்றி, அந்த கோமாளியின் தொண்டர்களை பற்றி நான் பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறேன். அதாவது கோமாளிகள் எதை சொன்னாலும் அது கோமாளித்தனமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இருந்தாலும் அதை சில மக்கள் நம்புவதால் அதற்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டியது என்னுடைய கடமை. இன்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், அதாவது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணியார் அவர்கள், ஸ்டாலின் தன்னுடைய உடல் நிலையை கவனித்து கொள்ள வேண்டும் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதை வைத்து இணையதளத்தில் 200 ரூபாய் உடன்பிறப்புகள் அண்ணியார் அவர்களை விமர்சனம் செய்து பதிவுகளை போட்டு வருகிறார்கள். உண்மையை சொன்னால் என்னை பொறுத்தவரை ஸ்டாலின் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் தன்னுடைய கை அதிர்வு ஏற்படுகிறது என்பதற்காக பாக்கெட்டில் கை போட்டுக்கொண்டு நடக்கிறார் என்பது தவறான கருத்து. அதாவது சட்டசபையிலிருந்து வேண்டுமென்றே ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அடிபட்டு நாறி கேவலப்பட்டு சட்டையை கிழித்து கொண்டு வெளியில் வந்த ஒரு கோமாளி, அதாவது அந்த கட்சியின் தலைவர் கோமாளி இன்றைய முதலமைச்சர், அந்த உடல் நடுக்கத்திற்காக அவர் பேண்டில் கையை போடவில்லை என்பது என்னுடைய கருத்து. அதாவது சில நபர்களை கேட்டால் சில உணர்வுகள் வரும்போது சில உறுப்புகள் தானாகவே செயல்பட ஆரம்பிக்கும். அதை நேரடியாக கட்டுப்படுத்த முடியாதவர்கள் அந்த பாக்கெட்டுக்குள் கையை போட்டு அதை கட்டுப்படுத்த முயற்சி செய்வார்கள். அப்படி செய்ததை தவறாக புரிந்து கொண்ட அண்ணியார் அவர்கள் இப்படி ஒரு பதிவை போட்டிருக்கலாம் என்று நினைக்கிறேன். காரணம், கோமாளி ஸ்டாலின் அவர்கள் எந்த உடல்நிலை குறைவும் இல்லை. அவர் வெளிநாட்டுக்கு போவது தமிழக மக்களுக்கு சேவை செய்வதற்காகவும் தமிழகத்திற்கு நல்ல திட்டங்களை கொண்டு வருவதற்காகவும் போகிறார் என்ற ஒரு பொய்யை சொல்லி வருகிறார்கள். அவர்களை திருத்த முடியாது. காரணம், கோமாளிகளை சொல்லி திருத்த முடியாது. ஆகவே தாங்கள் புரிந்து கொண்டதை தவறு என்று எங்கள் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்கிறோம். இதைவிட கேவலமாகவும், அதாவது திராவிட கோமாளிகளை விட கேவலமாகவும் பேச எங்களுக்கு தெரியும். ஆனால் அப்படி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தாமல் நாவடக்கத்துடன் கோமாளிகள் செயல்பட வேண்டும். தேமுதிகவை அதன் பொதுச் செயலாளர் அண்ணியர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சீண்டுவதை இத்துடன் நிறுத்தி கொள்ளுங்கள். இல்லையென்றால் எங்கள் சீண்டல் உங்களை விட கேவலமானதாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. காரணம், நாங்கள் சாக்கடையை சாக்கடையில் இறங்கி சுத்தம் செய்யக்கூடிய நபர்கள் என்பதை உங்களுக்கு புரியும்படியாக இந்த பதிவை வெளியிடுகிறேன். வணக்கம்.